Thiruvarul T V நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, இன்றைய நாள் மிகவும் இனிமையான நாள் என்ற தலைப்பின் மூலமாக தின பலன்கள் நிகழ்ச்சிகள் பார்க்க போகிறோம். இன்றைய நாளில் மேச ராசி முதல் மீனம் ராசி வரை என்னென்ன மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்பட போகுது, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன விஷயங்களை செயல்படுத்தலாம், இப்போ உள்ள கோச்சார கிரகங்களில் சந்திர பகவான் எந்த இடத்துல இருக்கிறார், யார் யாருக்கு சந்திராஷ்டமம், இதுதான் இன்றைய நாள் நம்ம தினப்பலனில் பார்க்க போகிற மிக முக்கியமான விஷயம். அப்படி பார்க்கும்பொழுது ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் இரண்டாம் தேதி பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமையில் இன்று அதிகாலை இரண்டு மணி ஏழு நிமிடம் வரை மிருகசீர்ஷ நட்சத்திரம் இருக்கிறது. பின்பு திருவாதிரை நட்சத்திரம் சந்திர பகவான் பயணம் போகிறார். அப்போ மிருகசீர்ஷ நட்சத்திரம் வரையும் சந்திர பகவான் வந்து பார்த்திங்கன்னா இன்று அதிகாலை ரெண்டு ஏழு மணி வரையும் இருக்கார். அதுக்கப்புறம் தான் திருவா திருவாதிரை நட்சத்திரத்தில் அவருடைய பயணத்தை துவக்குகிறார் என்று பார்க்குறோம். அப்போ இவருடைய இந்த நட்சத்திரங்களில் பயணம் செய்யும்பொழுது எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது விசாக நட்சத்திரம் மற்றும் அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். அதாவது விருச்சிக ராசியில் உள்ள விசாக நட்சத்திரக்காரர்களுக்கும் அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்றைய நாளில் சந்திராஷ்டமம் என்று பார்க்கிறோம். அதே போல் இன்றைய நாளில் நல்ல நேரம் என்று பார்க்கும்பொழுது சரியாக காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை நல்ல நேரம். மாலை நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை நல்ல நேரம் இருக்கிறது. இன்றைய நாளில் ராகு காலம் என்று பார்க்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா சரியாக ஏழு முப்பத்தி ஒன்றுலேருந்து ஒம்பது மணி வரையும் ராகு காலம் ஆரம்பிக்கிறது. அதே போல் யமகண்டம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பத்தரை மணிலேருந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி வரையும் யமகண்ட நேரம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா குளிகை, நம்ம எல்லாரும் அதிகமாக எதிர்பார்க்குற குளிகை நேரம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது சரியாக மதியம் ஒன்று முப்பது மணி முதல் கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி வரையும் இன்றைய நாளில் குளிகை நேரம் இருக்கிறது. இந்த குளிகை நேரம் என்பது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் எந்த விஷயத்தை நீங்கள் உறுதியாக நடக்கணும், எந்த விஷயம் மீண்டும் மீண்டும் உங்களை தொடர்ந்து நீங்கள் அதில் பயணிக்கணும். உங்களுக்கு அந்த ஒரு பொருள் வாங்குறீங்கன்னா அந்த பொருளை மீண்டும் மீண்டும் வாங்கணும்னு ஆசைப்படுறது, ஒரு செயல்பாடு செய்கிறீங்கன்னா அது மீண்டும் உங்களுக்கு தொடர்ந்து வரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற விஷயங்களை இந்த குளிகை நேரத்தில் நீங்கள் செய்யும் பொழுது உறுதியாக உங்களுடைய லைஃப்பில் பெரிய மாற்றம் வரும். இப்போ உதாரணமாக சொல்லணும்னா, ஒரு பெண் குழந்தைக்கு நீங்கள் தங்க நகை வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்க, கஷ்டப்படுறீங்க, ஓரளவுக்கு ஒரு ஒரு சேமித்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தங்க நகை வாங்குறீங்க. அப்போ குழந்தைகளுக்கு தங்க நகைங்கும் போது நம்ம ஒரு ஐம்பது பவுன்னாலும் சரி நூறு பவுன்னாலும் சரி நம்மளுக்கு வந்து சந்தோஷம்தான். இன்றைக்கி ஒரு ஒரு பவுன் ஒரு பவுனில் நீங்கள் ஒரு தங்க நகை வாங்கினா வாங்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு பணம் இருக்குது அப்படின்னா, நீங்கள் குளிகை நேரத்தில் போய் வாங்கினீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த குளிகை நேரமானது உங்களுக்கு இரட்டிப்பாக உருவாக்கக்கூடிய, அதாவது மீண்டும் தங்க நகை வாங்குறதுக்கான சேமிப்பை உங்களுக்கு என்ன பண்ணி கொடுக்கும், வேகமாக செஞ்சு கொடுக்கும். அந்த குளிகைநாதன் உங்களுடைய செயல்பாடில் அந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இதெல்லாம் நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தும் போது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றி, மிகப்பெரிய மகிழ்ச்சி உறுதியாக உண்டு. இன்றைய நாளுக்கான உங்களுடைய ராசிக்கான பலன்களை தற்போது பார்ப்போம், வாங்க போகலாம். மேச ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா சந்திர பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல பயணம் செய்கிறார். அப்போ மேச ராசி அன்பர்கள் இன்றைய நாளில் திங்கட்கிழமையில் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு விஷயங்களுமே கொஞ்சம் ஸ்லோவாக முடியாமல் கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சு முடிக்க வேண்டிய சூழ்நிலை. காலையிலேருந்து மதியம் வரையும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே பரபரப்பாக இருப்பீங்க. ஒரு இடத்துல இல்லாமல் இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகிறது, இல்லை ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது இன்னொரு விஷயத்தை செய்ய வேண்டிய சூழ்நிலை அப்படின்னு ஒரு பரபரப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த பரபரப்பு அப்படிங்கிறது மதியம் வரையும் தான் இருக்கும். மதியத்துக்கு மேலே ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு முடிவு எடுப்பீங்க, இதை பர்ஃபெக்டாக எப்படி செஞ்சு முடிக்கலாம், இதை செய்வதனால உங்களுக்கு எந்த அளவுக்கு லாபம் வரும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை இன்றைய நாளில் திங்கட்கிழமை உறுதியாக நீங்கள் வெற்றிகரமாக செஞ்சு முடிப்பீங்க. அப்போ நீங்கள் நீங்கள் செய்கிற வேலைகள் மேலே உங்களுக்கு இன்றைய நாளில் உறுதியாக என்ன வரணும், நம்பிக்கை வரணும். நீங்கள் நம்பிக்கையோடு இன்றைய நாளில் எந்த விஷயங்கள் நீங்கள் செய்தாலும் அந்த விஷயங்கள் உங்களுக்கு இந்த பிரபஞ்ச சக்தி மூலமாக முழுமையாக என்ன ஆகும், அப்படியே கிடைக்கும். இன்றைய நாளில் நம்முடைய மேசராசி அன்பர்கள் தன்னுடைய வீட்டின் அருகில் இருக்கின்ற சிவ ஆலயங்கள் உள்ள பைரவரை வழிபாடு செய்வது மூலமாக மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றம், மிகப்பெரிய நல்ல முன்னேற்றத்தை உறுதியாக சந்திக்க முடியும். என் அருமை ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வந்து பார்த்திங்கன்னா பேசாமல் இருக்கவே முடியாது. ஏற்கனவே நமக்கு ஒரு விஷயம் தெரியும், யாரனாலும் பேசாமல் இரு, அமைதியாக இருன்னு சொல்லிடலாம். ஆனால் ரிஷபராசிக்காரங்களை மட்டும் நீ கொஞ்சம் நேரம் அமைதியாக இரு, பேசாமல் மட்டும் இருக்கிறேன், உன்னால் முடியுமா பாருன்னா நம்ம ரிஷபராசிக்காரங்களால் அது முடியவே முடியாது. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு பேச்சாற்றல் பேசிக்கிட்டே இருக்கணும். பேசாமல் இருந்தால் நீங்கள் அவ்வளோதான், டிப்ரெஷன் ஆயிடுவீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா சந்திர பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல பயணிக்கிறார். அப்போ இன்றைய நாளில் நீங்கள் எந்தெந்த விஷயங்களை செயல்படுத்துவதற்காக உங்களுடைய பேச்சு திறமையை காட்டுறீங்களோ அது அப்படியே பலிதமாகும், அப்படியே உங்களுக்கு செயல்படும். அதே போல் இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ரிஷபராசி என்பவர்களுடைய பெண் குழந்தைகள், உங்களுடைய பெண் குழந்தைகளுடைய செயல்பாடில் நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கும். என் குழந்தடா, என் என் தேவதடா, நான் பெற்றெடுத்த தேவதடான்னு சொல்லி நீங்கள் அவங்கள பாராட்டுவீங்க. அவங்க உங்களை மனம் சந்தோஷப்படுற அளவுக்கு இன்றைய நாளில் உங்கள் மேலே அதிகமான ஒரு பாசம், அளவு கடந்த அன்பு அல்லது அளவு கடந்த ஒரு அற்புதமான செயல்கள் செஞ்சு உங்களுக்கு ஒரு பேரும் புகழும் வாங்கி கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய செயல்பாடில் சூப்பராக இருக்கும். அதேபோல் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைய நாளில் யாருக்கா பணம் மட்டும் கொடுக்க போகிறீங்க, யாராவது உங்கள்கிட்ட பணம் ஏற்கனவே கேட்டிருந்தாலும் சரி, இல்லை இன்றைக்கி காலையில் வந்து உங்கள்கிட்ட யாராவது பணம் கேட்டாலும் சரி, கொஞ்சம் பணம் கொடுக்குற விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஏன்னா கொடுத்துட்டீங்கன்னா அந்த பணத்தை திரும்ப வாங்குறதுக்கு நீங்கள் அவங்ககிட்ட தேடி அலைய வேண்டிய சூழ்நிலை வந்துடும். கொஞ்சம் நிதானமாக பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் கவனமாக இருந்தீங்கன்னா போதும். இன்றைய நாள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. மிதுன ராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைய நாளில் சந்திர பகவான் ராசிலேயே அமர்ந்து பயணம் செய்கின்ற காலம். இன்றைய நாள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு மனசுக்குள்ளே பல எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் இல்லை, அப்படியே பல விஷயம் குதிரை மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும். மனசு ஒருநிலைப்படுத்த முடியாத அளவுக்கு ஒரு மனது ஓட்டம் ஓடிக்கிட்டு இருக்கும். ஆனால் இந்த மனதுடைய செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு இன்றைய நாளில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. ரொம்ப நாளாக நடக்கவே மாட்டேங்கி, அதை நடத்த முடியுமா முடியாதா அப்படிங்கிற சில குழப்பங்கள் இருக்குது. இல்லை க அதாவது என்ன சொல்லணும்னா கடைசி எண்டாக பாயிண்டில் இருக்குது, இதை செஞ்சு முடித்தாதான் வெற்றி, இதை செஞ்சு முடித்தாதான் நமக்கு அந்த பணம் வந்து நம்மகிட்ட வரும் அப்படிங்கிற என்னென்ன விஷயங்கள்லாம் இதை முடித்தால் நம்ம லைஃப் மாறப்போகுது, இதை செஞ்சுட்டா நம்ம லைஃப் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அந்த விஷயங்களுக்கான இயக்கம் இன்றைய நாள் சூப்பராக இருக்குது. அதே போல் நம்முடைய மிதுன ராசிக்காரங்களுக்கு அவங்கள விட வயது குறைந்த சகோதர சகோதரிகள் மூலமாக, அதாவது உடன் பிறந்த சகோதர சகோதரியாக இருந்தாலும் சரி, அல்லது தன் உடன் இருக்கின்ற சக வேலை பார்க்குற சக தோழர்களாக இருந்தாலும் சரி, தோழிகளாக இருந்தாலும் சரி, அவர்களில் வயது குறைந்தவர்கள் மூலமாக ஒரு நல்ல ஒரு உதவி கிடைக்க போகுது. அந்த உதவியை நீங்கள் என்ன பண்ணணும்னா மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கணும். ஓகே, இவங்க சொல்கிறாங்க இதை செய்யலாமா அப்படின்னு கொஞ்சம் யோசித்து உங்களுக்கு அது சரின்னு படும்பொழுது என்ன பண்ணணும், காலதாமதம் பண்ணக்கூடாது. இன்றைய நாளில் நீங்கள் அதை பர்ஃபெக்டாக பயன்படுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு மனம் அழுத்தம் இல்லாமல் மனதார உங்களை உங்களை வந்து அனைவரும் பாராட்டுற அளவுக்கு உங்களுடைய செயல்பாடு இருக்கும்.
கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மூவ், எதை மூவ் பண்ணனே தெரியல, எதை செய்யனே தெரியல, மூவபிள் இதை கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சின்ன பதட்டம் இருக்கும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சரியாக ஒரு பதினொன்றரை பன்னெண்டு மணி வரையும் அந்த சின்ன பதட்டம் இருக்கும். அதுக்கு பிறகு நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா உங்களை நீங்களே ஒரு ஆக்டிவ் ஆக்டிவாக செயல்படுத்திக்கிட்டு நீங்கள் இயற்கையாகவே வெற்றி பெறுவதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு. அதேபோல் இன்றைய நாளில் நம்மளுடைய கடகராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் மறதி அதிகமாக வரும். ஏதாவது ஒரு விஷயத்தை யோசித்து பக்காவாக நீங்கள் அந்த இடத்துக்கு போவீங்க. ஆனால் ஏதாவது ஒரு பொருளையோ இல்லை முக்கியமான விஷயத்தையோ நீங்கள் மறந்துடுவீங்க. திரும்பியும் போய் மறுபடியும் போய் அதை எடுத்துகிட்டு வந்து செய்ய உங்களுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் ஏற்படும். இதை செய்யவா, ஏற்கனவே நம்ம அலைஞ்சிட்டோம், நாளைக்கு பார்த்துக்குறோமா அப்படின்னு மட்டும் தயவுசெய்து தள்ளி போட வேண்டாம். மறுபடியும் முயற்சி எடுங்க. ஏன்னா இன்றைய கிரகம் உங்களுக்கு அப்படி இயக்கத்தை கொடுக்குது. உங்கள் மேலே எந்த மிஸ்டேக்குமே கிடையாது. எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா கடகராசிக்காரங்க தனக்காக அலையணுன்னா கொஞ்சம் வருத்தப்படுவாங்க. ஆனால் பிறருக்கு போய் ஏதாவது விஷயம் ஒரு முறைக்கு அஞ்சு முறை நீங்கள் செய்யணுன்னா கூட என்ன பண்ணுவீங்க, அவங்களுக்காண்டி செய்யணும்ல, அவங்க மனசளவில் கஷ்டப்பட்டுருவாங்கல்ல அப்படிங்க நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதை இயக்கிடுவீங்க. அப்போ இந்த இயக்கம் என்ற செயல்பாடு இன்றைய நாளில் உங்களுக்காக மட்டுமே இருக்கட்டும். உங்களுடைய செயல்பாடு, உங்களுடைய எதிர்காலத்தில் நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்கள், உங்களுடைய எதிர்கால கனவுகள், அதை சார்ந்த விஷயங்களை முழுமையாக நீங்கள் யோசித்து முடிவெடுத்து செஞ்சீங்கன்னா இன்றைய நாள் மறதியை தோற்கடித்து நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு பொன்னான நாளாக இருக்கும். சிம்ம ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைய நாள் திங்கட்கிழமையில் ஒரு திருப்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். என்ன விஷயம் செஞ்சாலும் சரி, என்ன செயல்பாடு செஞ்சாலும் சரி, ஒரு வெற்றி உண்டு. உங்களால் இன்றைக்கி வந்து ஒரு கூட ஒரு இருபது ரூபா வச்சு சம்பாதிக்கலைன்னா இருபதாயிரம் இருபதாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் உங்களுடைய பொருளாதாரத்துடைய ஸ்டேட்டஸ் தக்கன, ஓகேவா? அப்போ ஒரு கூட ஒரு இருபது பர்சன்டேஜ் ஆச்சும் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இன்றைய நாளில் சம்பாதிப்பீங்க. நேற்றைய நாளை விட இன்றைய நாள் நான் இருபது சதவீதம் எக்ஸ்ட்ரா சம்பாரித்தேன், ஓகேவா? இன்றைய நாளில் என்னுடைய லாபம் அதிகரித்தது, என்னுடைய முன்னேற்றம் அதிகரித்தது என்ற வார்த்தையை நீங்கள் பயன்படுத்துவதற்கான ஒரு அற்புதமான சூழ்நிலை இருக்குது. இன்றைய நாளில் மாலை பொழுதுக்கு மேலே எந்த ஒரு புதிய முயற்சியும் எடுக்க வேண்டாம். காலையில் நீங்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மணிலேருந்து நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் சாயங்காலம் ஒரு ஏழு மணி வரையும் இல்லை ஒரு ஆறு மணி வரையும் நீங்கள் ஃபுல் ஸ்பீடாக எதனால் புதிய முயற்சிகள் எடுக்கலாம். ஆனால் மாலை நேரத்துக்கு மேலே நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அவசரப்படாமல் நிதானமாக முடிவெடுக்கணும். இல்லைன்னா மறுநாள் பார்த்துக்கலாம், ஓகேவா? இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா இன்றைய நாளில் சிம்மராசி நேயர்களுக்கு சிறப்பான நாள், பொருளாதாரத்தில் ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கும் என்பது உண்மை.
கன்னி ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா சந்திர பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்துல பயணம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். தொழில் சார்ந்த விஷயங்களுக்காக இன்றைய நாளில் நீங்கள் என்ன விஷயங்களுக்கு நீங்கள் எவ்வளோ தூரம் ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அந்த அளவுக்கு உங்களுடைய செயல்பாடில் நிறைய மாற்றம் ஏற்படும். புதிய தொழில் ஒப்பந்தம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை இன்றைக்கி பண்ணலாம். புதிய துவக்கம், நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்த இன்றைக்கி துவ துவங்க போகிறீங்க, ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா என்ன பண்ணலாம்? கட்டாயமாக இன்றைய நாளில் நீங்கள் ஆரம்பிக்கலாம். இது வந்து கோச்சார கிரகங்கள் ரீதியாக சொல்லக்கூடிய விஷயங்கள். ஓகேவா? அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா இன்றைய நாளில் உங்களுடைய அம்மா வழி உறவுகள் மூலமாக, அதாவது அம்மா வழி உறவுனா சித்தி, சித்த சித்தி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாமா, அதே போல் பெரியம்மா, இந்த உறவுகள், அவங்களுடைய குழந்தைகள், இவங்களுடைய உறவுகள் மூலமாக ஏதாவது ஒரு புதிய நன்மை கிடைக்கும். ரொம்ப நாளாக பேசாமல் இருந்தால் கூட அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை தேடி வந்து பேசுவாங்க. உங்களுடைய பழைய செயல்பாடுகளை பற்றி பேசி அதில் ஒரு அனுபவம் ஏற்பட்டு ஒரு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான நாள்னு உறுதியாக சொல்ல முடியும். இன்றைய நாள் நீங்கள் எதுக்காக பயணிக்கிறீங்களோ, எந்த விஷயத்துக்காக நீங்கள் செயல்படுத்த போகிறீங்களோ அந்த விஷயங்களில் உங்களுக்கு அப்படியே இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும் என்பது ரியாலிட்டி. நீங்கள் அதை பயன்படுத்திக்கோங்க, வெற்றி உண்டு. துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் திங்கட்கிழமையில் மிக அதிகமான சந்தோஷத்துக்காக, மிக அதிகமான மகிழ்ச்சிக்காக பயணிக்கக்கூடிய ஒரு பொன்னான நாள். இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா துலாம் ராசியில் யாரெல்லாம் காதல் செய்கிறீர்களோ, காதல் மன்னனாக, காதல் மன்னியாக இருக்கிறீர்களோ, காதல் தேவதையாக இருக்கிறீர்களோ, அனைவருமே தன்னுடைய மனசில் உள்ள ஆசைகளை வெளிப்படுத்துவீங்க. மனசு விட்டு பேசுவீங்க, கவிதைகள் அதிகமாக சொல்லுவீங்க, கற்பனைகளில் வாழ்வீங்க, கற்பனை உலகத்துக்குள்ளே போய் லாக் ஆவீங்க அப்படிங்கிற இயக்கம் செயல்பாடுகள் உண்டு. ஆனால் நீங்கள் கற்பனையில் வாழ்கிறது தப்பு கிடையாது. அந்த கற்பனைகள் மூலமாக உங்களையே கனவாக வச்சிருக்கிற உங்களுடைய பேரண்ட்ஸை என்றைக்கு என்ன பண்ணிடக்கூடாது, கஷ்டப்படுத்திடக்கூடாது, அவங்கள ஏமாற்றிடக்கூடாது. அந்த செயல்பாடை மட்டும் எக்காரணத்தை கொண்டும் துலாம் ராசிக்காரர்கள் என்றைக்குமே செய்து விடக்கூடாது. ஓகேவா? அதே போல் இன்றைய நாளில் உங்களுடைய கனவுகள் நிறைவாகும். உங்களுடைய வேலை நிமித்தமான கனவுகள், உங்களுடைய படிப்பு சம்பந்தப்பட்ட கனவுகள், இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு நாளாக இருக்கும். அதே போல் இன்றைய நாளில் இன்னொரு விஷயமும் ஒரு அற்புதமாக நம்முடைய துலாம் ரா துலாம் ராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது. என்னென்னா, எங்கேயாவது ஒரு பணம் கொடுத்து ஏமாந்தீங்க, பணம் கொடுத்து அந்த பணம் வரல அப்படிங்கிற ஒரு கவலையில் இருக்கீங்கன்னா இன்றைய நாள் நீங்கள் முயற்சி எடுத்து பாருங்கள். உறுதியாக உங்களுடைய இறை அருள், உங்களுடைய குலதெய்வத்தின் அருளால் நீங்கள் கொடுத்த பணம் உங்களுக்கு திரும்ப கிடைப்பதற்கான ஓரளவாச்சும் திரும்ப கிடச்சிச்சு, இல்லை முழுசாக கிடச்சிச்சு அப்படின்னு நீங்கள் மனசார ஒரு சந்தோஷப்படக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை உண்டு.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் தான் உங்களுடைய விசாக நட்சத்திரமான மற்றும் அனுஷ நட்சத்திரமான நேயர்களுக்கு சந்திராஷ்டமம். அப்போ விருச்சிக ராசிக்கே சந்திராஷ்டமம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அப்போ விருச்சிக ராசிக்காரர்களில் இந்த ரெண்டு நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் அதிகமாக புதிய முயற்சிகள் எடுக்காமல் ஏற்கனவே பார்க்குற வேலைகளை மட்டும் கவனமாக பார்த்தா போதும். உங்களை யாராச்சும் வந்து தேவையில்லாமல் ஒரு டிப்ரெஷன் பண்ணுறாங்க, உங்களை சீண்டுறாங்க, இல்லை உங்கள்கிட்ட வந்து ஒரு உதவின்னு சொல்கிற ஒரு செயல்பாடு மூலமாக ஏமாற்ற போகிறாங்கன்னா கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கோங்க. இரக்கம் குணம் அப்படிங்கிற விஷயத்தில் மட்டும் இன்றைய நாளில் ஏமாந்துட வேண்டாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரோ வண்டியில் போய்கிட்டே இருக்கும்போது ரோட்டில் எத்தனை பேரோ உதவி கேட்காங்க. நம்ம கு உதவி கொடுக்குற தப்பு கிடையாது. ஆனால் யாருக்கு கொடுக்குறோம், அது ஏமாற்று பேரொழியா அப்படிங்கிறத கூட நம்ம என்ன பண்ணுறோம், புரிஞ்சுக்கிறாமல் செஞ்சிடும். அதே மாதிரி தான் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்றைய நாளில் சில ஏமாற்று பேரொழிகள் உங்களை சுற்றி வந்து உங்களை லாக் பண்ண வாய்ப்பு உண்டு. அப்போ நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா என்ன ஆகலாம், இந்த பாதிப்புலேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம். இன்றைய நாளில் இந்த சந்திராஷ்டமத்தை கடப்பதற்கு அன்பார்ந்த விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுடைய வீட்டு பக்கத்தில் உள்ள துர்க்கை அம்மனை போய் வழிபாடு செய்யும். துர்க்கை அம்மனை போய் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் என்ன பக்கத்தில் என்ன கோயில் இருக்கோ அந்த கோயிலில் துர்க்கை அம்மன் இருக்காங்கன்னா அந்த அம்மனை போய் நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு காம் ஒரு கால் மணி நேரம் சரியாக பதினஞ்சு நிமிடங்கள் அம்மனை போய் மனசார வழிபாடு செஞ்சு நல்லெண்ணெய் தீபம் மட்டும் போட்டுட்டு வாங்க. உறுதியாக உங்களுக்கு இந்த சந்திராஷ்டமனால் ஏற்படுகின்ற பாதிப்புலேருந்து நீங்கள் ஒரு நல்ல மாற்றத்தை சந்தித்து ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையும் உங்களுடைய பொருளாதாரம் உங்கள் கையிலே இருப்பதற்கான ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொள்ளலாம் என்பது கிரக ரீதியான உண்மை. தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா சந்திர பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துல பயணம் செய்கிறார். சந்திரன் ஏழாம் இடத்தில் பயணம் செய்யும் பொழுது மனமெல்லாம் வசந்தமே. மனம் எதை நினைக்கிறதோ அது பூ மாதிரி வாசம் வீசும். அந்த அளவுக்கு ஒரு கிரக நிலைகளில் ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல ஒரு சந்தோஷம். பிரிந்து போன நட்பு கூட தேடி வந்து பேசும் உங்கள்கிட்ட. உன்னை பார்த்தேன், ரொம்ப எனக்கே மனசுக்குள்ளே கவலையாக இருக்குது, உன்கிட்ட நான் இவ்வளோ கஷ்டத்தை ஏற்படுத்திட்டேன், உன்னை புரிஞ்சுக்கிறாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த எந்த நட்பு உங்களை பிரிஞ்சு போனதோ, உங்களை புரிஞ்சுக்கிறாம போனாங்களோ அவங்க வந்து உங்கள்கிட்ட என்ன பண்ணுவாங்க, தேடி வந்து அன்பை வெளிப்படுத்துவாங்க, மன்னிப்பு கேட்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. ஓகேவா? அவங்ககிட்ட நீங்கள் அன்பை எதிர்பார்க்க தேவையில்ல, அவங்க உங்களை தேடி வந்து அன்பு செலுத்துவதற்கான ஒரு செயல்பாடு உண்டு. ஆனால் அந்த அன்பை ஏற்றுக்கலாமா, அந்த அன்புனால மறுபடியும் பிரச்சனை வருமா அப்படிங்கிறத நீங்கள் என்ன பண்ணணும், அவங்க வந்த நேரத்தை வச்சு தான் கால்குலேட் பண்ணணும். அப்படி யாராவது வந்தாங்கன்னா, ஆமாங்க நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு இன்றைய நாளில் ஒரு பிரிந்த நட்பு என்னை தேடி வந்துச்சு, அதை நான் ஏற்றுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணுங்கள், எனக்கு ஒன்று நம்மளுடைய யூடியூப்பில் கமெண்ட்ஸ் கொடுங்க, இல்லைன்னா என்ன பண்ணுங்கள் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிவிடுங்க. நீங்கள் அனுப்புகிற நேரத்தை நான் பிரசன்னமாக பார்த்துட்டு அதுக்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்குது, உண்மையாக இருக்கா, இல்லை இப்போ தேவைக்கு பயன்படுத்த போகிறாங்களா அப்படிங்கிற நம்ம தெளிவாக தெரிஞ்சுட்டு கட்டாயமாக பதில் சொல்லலாம். அதே போல் இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்கு மனசில் உள்ள அத்தனை விதமான ஆசைகளும் அத்தனை விதமான செயல்பாடுகளும் நிறைவேறதுக்கான ஒரு வாய்ப்பு அதிகமாக உள்ளது. மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் வேலையில் அதிக கவனம் செலுத்த வேண்டிய நாள். வேலை விஷயங்களை மட்டும் இன்றைக்கி என்ன பண்ணக்கூடாது, அசால்ட்டாக இருக்கக்கூடாது. இந்த வேலையை அவங்க பார்த்துக்குருவாங்க, இந்த வேலையை இவங்க பார்த்துக்குருவாங்க, நம்ம ஜாலியாக இருக்கலாம், பார்த்துக்கலாம், அவங்க பார்த்துக்கிறாங்க, நமக்கு பிறகு அவர் பார்க்குறேன்ட்டாரு அப்படிலாம் நினைக்கவே கூடாது. உங்களுடைய வேலையில் நீங்கள் முழு கவனம் கட்டாயமாக இன்றைய நாளில் நீங்கள் செலுத்த வேண்டிய சூழ்நிலை உள்ளது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கா கடன் கொடுக்க போகிறீங்க, வாங்கின பண பணத்தை நீங்கள் திரும்ப கொடுக்குறீங்கன்னா எக்காரணத்தை கொண்டும் எவிடன்ஸ் இல்லாமல் கொடுக்கக்கூடாது. ஏன்னா இன்றைக்கி நீங்கள் யாருக்கா பணம் கொடுத்துட்டீங்கன்னா அந்த பணம் கொடுத்தது மறைக்கப்படும், கொடுத்த பணம் கொடுக்கவே இல்லைங்கிற வார்த்தைகளால் சொல்லக்கூடிய வாய்ப்புலாம் உண்டு. அப்போ எவிடன்ஸ் வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. ஒன்று வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க, எவ்வளோ தரணும்னு கேளுங்க, கொடுத்துட்டேன் அதுக்கு ஒரு கரெக்டாக ஒரு ஃபீட்பேக் கொடுங்கன்னு சொல்லுங்கள். இல்லைன்னா பில் புக்கு ஃபாலோ பண்ணுங்கள், செக் ஸ்லிப்னா செக்கு கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், செக் ஸ்லிப்பில் கையெழுத்து போடும்போது ரொம்ப கவனமாக போடுங்க. ஏன்னா இப்போ வந்துலாம் வந்து பார்த்திங்கன்னா அசால்ட்டாக செக்கில் வந்து பணத்தை ஃபில் பண்ணுறாங்க, ஒரு ஜீரோ எக்ஸ்ட்ரா கூட போட்டுட்டு உங்களை லாக் பண்ணிடுறாங்க. அப்போ மகர ராசி என்பவர்கள் இன்றைய நாளில் உடல் ஆரோக்கியம், அதே போல் பணம் சம்மந்தப்பட்ட விஷயம், அதுக்கடுத்து வந்து வேலை சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த மூணுலேயும் சரியான முறையில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நினைச்ச விஷயங்களை வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய நாளாக இருக்கும். முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். கவனம் என்பது உறுதியாக உண்டு என்பதை தெளிவாக சொல்லிக்கிறேன். கும்ப ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் குதூகலமான நாள். அப்படியே ஜாலி, நான் ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்ப்பா. ரொம்ப ஒரு அழுத்தத்திலே இருந்தேன், ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இன்றைக்கி என்ன தெரியல, காலையில் எந்திரிச்சிருந்தே நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். என் மனசுக்குள்ளேயே எனக்குள்ளே ஒரு ஒரு இறை அருள் கிடைச்ச மாதிரி, ஒரு நினச்ச ஒரு சந்தோஷம் கிடைச்ச மாதிரி அப்படி இருக்க வேண்டிய சூழ்நிலை எனக்கே இருக்குது, என்ன அறியாமல் அப்படிங்கிற வார்த்தையை உங்களுக்கு கிரகங்கள் கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. கும்பராசிக்காரங்களில் யாரெல்லாம் குழந்தை பாக்கியத்துக்காக அதிகமாக வேண்டுகிறீர்களோ, எதிர்பார்த்து காத்திருக்கிறீர்களோ, அவர்கள் அனைவரும் இன்றைய நாளில் உங்களுடைய ஊரில் உள்ள குழந்தை கிருஷ்ணன் இருக்காராம் பாருங்க. கிருஷ்ணன் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை கிருஷ்ணன் வச்சுருப்பாங்க கோயிலில். அப்படி இருந்தாருன்னா அவரை போய் மனசார போய் கணவன் மனைவியாக சென்று வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கான ஒரு பாக்கியம் உண்டு. அப்படி உங்கள் ஊரில் குழந்தை கிருஷ்ணன் இல்லை என்று நீங்கள் நினச்சிங்கன்னா குழந்தை கிருஷ்ணன் படத்தை டவுன்லோட் பண்ணி பிக்சர் வந்து என்ன பண்ணுங்கள், மனசார ஒரு உங்கள் ஃபோன்லேயோ இல்லாட்டி வீட்லேயோ வச்சு மனசார வழிபாடு செய்யுங்க. கணவன் மனைவி சேர்ந்து வழிபாடு செய்யுங்க. இன்றைய நாள் புத்திர பாக்கியத்துக்கு ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். அதே போல் குழந்தைகள் இருக்காங்க, குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க. ஒரு நிறைய பிரச்சனையை சந்திக்க கும்பராசிக்காரங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய பேச்சை கேட்காம உங்களை ரொம்ப ப்ரெஷர் பண்ணுறாங்க, ரொம்ப அதிகமான டிப்ரெஷன் இருக்குது, இது எப்படி ஃபேஸ் பண்ணே தெரில அப்படின்னு வருத்தப்படுறீங்கன்னா வருத்தம் வந்து உறுதியாக இன்றைய நாளில் உங்களுக்கு சரியாயிடும். அப்படி வருத்தம் அதிகமாக இருந்துச்சுன்னா உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கிற விநாயகரை போய் வழிபாடு செய்யுங்க. ஓகேவா? வழிபாடு செஞ்சீங்கன்னா அந்த வருத்தமும் கவலைகள் எல்லாம் உங்களை விட்டு வெளியேறி இன்றைய நாள் அதிகமான சந்தோஷத்தையும் அதிகமான ஒரு மகிழ்ச்சியும் சந்திக்கக்கூடிய ஒரு பொன்னான நாளாக உறுதியாக இருக்கும். மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சந்திர பகவான் ராசிக்கு நாலாம் இடத்துல பயணம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இன்றைய நாளில் நம்மளுடைய மீன ராசிக்காரங்க ஆவணி பிறக்கட்டும், பொறுமையாக இருக்கேன்ல, ஆவணி பிறந்தோடனே நான் கண்டிப்பாக ஏதாவது செஞ்சிருவேன், ஒரு வண்டி வாங்கிடுவேன், ஒரு கார் வாங்கிடுவேன், ஒரு ஒரு என்னமோ ஒரு வண்டி, ஐ மீன் ஸ்கூட்ரு இல்லாட்டி ஆட்டோ, ஏதோ ஒரு விஷயம் நான் வாங்கணும்னு ஆசைப்பட்றேன், ஆவணி பிறந்தவன் தான் நான் வாங்குவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்றைக்கி கண்டிப்பாக வாங்கிடுவீங்க. உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். அதேபோல் வீடு கட்டுறதுக்கான முயற்சிகள் எடுக்கலாம். வீடு கட்டுறது ஏதாவது தடை இருக்குது, அதை வந்து ஃபேஸ் பண்ண முடியலன்னா இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய மீன ராசிக்காரங்க உங்களுடைய அம்மாவின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க. அம்மா எந்த ஊரில் இருந்தாலும் சரி, சரியா? நீங்கள் அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினீங்கன்னா இன்றைய காலை ஆறு மணிலேருந்து நைட்டுக்குள்ளே நீங்கள் போய் உங்கள் அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினீங்கன்னா உங்களுடைய மனசில் உள்ள அத்தனை கவலைகள் அத்தனை பிரச்சனைகள் உங்களை விட்டு வெளியேறும். ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். அம்மன் அம்மா இல்லை, அம்மா வந்து தவறிட்டாங்க, இல்லை அம்மா இல்லை, அம்மா ரொம்ப லாங்கில் இருக்காங்க, நீங்கள் ஃபாரினில் இருக்கீங்க, ஏதோ ஒரு விஷயம், சரியா, அம்மாவை நேரடியாக சந்திக்க முடியல, ஏதோ ஒரு சூழ்நிலை இருந்துச்சுன்னா ஒன்றுமே செய்ய வேண்டாம். நேராக போய் உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள மாரியம்மனை போய் மனசார பார்த்து, நீ தான் தாய் என்னுடைய பெற்றெடுத்த தாய், நான் உன்னை முழு முழுமையாக நம்புகிறேன், என்னுடைய வாழ்க்கையில் வெற்றி கொடுமா அப்படின்னு மனசார ஒரு குறைஞ்ச ஒரு இருபது நிமிஷம் அல்லது பதினஞ்சு நிமிஷ பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு இருபது நிமிஷம் போய் அம்மனை போய் மனசார வேண்டிட்டு ஒரு மல்லிகைப்பூ வாங்கி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய மனதில் உள்ள அத்தனை கவலைகளும் நீங்கி நீங்கள் சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு பொன்னான நாள் என்று உறுதியாக சொல்ல முடியும்.
நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்தது இன்றைய நாள் திங்கட்கிழமையில் உங்களுடைய லைஃப்பில் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஏற்படுகின்ற மாற்றங்கள், முன்னேற்றங்கள் என்ற செயல்பாடுகளை பார்த்தீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கோச்சார கிரகங்கள் ரீதியாக சந்திர பகவானை முக்கியத்துவம் கொடுத்து எடுக்கப்பட்ட ஒரு கிரக அமைப்பு. ஓகேவா? அதனுடைய பலன்களை தான் இப்போ நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து பொது பலன்களை. இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தினுடைய அத்தனை விதமான செயல்பாடுகள், உங்களுடைய மனசில் உள்ள கேள்விகள், இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில் அனுப்புங்க. கட்டாயமாக உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் நான் பதிலளிக்க காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும், மேலும் நம்மளுடைய thiruvarul TV நேயர்கள் அனைவருக்கும், thiruvarul TV உரிமையாளர் மற்றும் கேமராமேன், அதே போல் நம்மளுடைய எடிட்டர்ஸ் மற்றும் அத்தனை விதமான நம்மளுடைய thiruvarul டிவியில் உள்ள நம்முடைய அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் எனது மனதார நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.